அங்கம் குறித்து அவதூறு, தப்பான எண்ணத்தோடு டச், பகீர் கிளப்பிய honeyrose. யார் இந்த பாபி செம்மனூர்? அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் பிரபல நடிகையாக வலம் வரும் honeyrose கொடுத்த புகாரின் அடிப்படையில் பிரபல தொழிலதிபர் பாபி செம்மனூரை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். யார் இந்த பாபி செம்மனூர் என்பது குறித்து அறிந்து கொள்ள பலரும் ஆர்வம் காட்டுகின்றனர். கேரளாவினுடைய பிரபல தொழிலதிபர் தான் பாபி என்பது குறிப்பிடத்தக்கது. மலையாள திரையுலகிலிருந்து தென்னிந்திய மொழிகளில் பிரபலமான நடிகை தான் honeyrose. 2005ஆம் ஆண்டு வெளியான பாய் ஃப்ரெண்ட் திரைப்படத்தின் மூலம் மலையாளத்தில் அறிமுகமானார் அவர். திருவனந்தபுரம் லாட்ஜ் படத்தின் மூலம் பிரபலமானார். மேலும் தொடர்ந்து மலையாளம் மட்டுமல்லாமல் தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் நடித்திருக்கிறார். முதல் கனவே படத்தின் மூலம் தமிழில் தடம் பதித்த அவர் காத்தவராயன், சிங்கம் புலி, மல்லுக்கட்டு உள்ளிட்ட படங்களை நடித்திருக்கிறார். கடைசியாக இயக்குனர் சுந்தர்சி ஜோடியாக பட்டாம்பூச்சி படத்தில் நடித்திருந்த அவர் பிறகு பட வாய்ப்புகள் இல்லாததால் தெலுங்கு திரையுலகு பக்கம் ஒதுங்கினார். அங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு அம்மாவாக வீரசிம்மா ரெட்டி படத்தில் நடித்திருந்தார். அவரை விட வயது அதிகமான ஸ்ருதிஹாசன் பாலகிருஷ்ணாவுக்கு ஜோடியாக நடித்திருந்த நிலையில் அவரை விட வயது குறைந்த honeyrose தாயாக நடித்தது சமூக வலைத்தளங்களில் விவாத பொருளானது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் தற்பொழுது செய்திகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் ஹனிரோஸினுடைய பெயர் அடிக்கடி அடிபட்டு வருகிறது. தன்னை குறித்து வேண்டுமென்றே ஒரு நபர் இரட்டை அர்த்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவமானப்படுத்தி வருவதாகவும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டு இருக்கிறார். ஆனால் அவரது பெயரை honeyrose குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கேரளா தொழிலதிபர் தான் செல்லும் இடங்களெல்லாம் பின்தொடர்ந்து வருவதாகவும் பாலியல் தொல்லை கொடுப்பதோடு தனது உடல் அமைப்பு குறித்து ஆபாசமாக பதிவிட்டதாகவும் தவறான எண்ணத்துடன் தன்னை தொட்டதாகவும் கூறியிருக்கிறார். அவரது பதிவுக்கு பலர் ஆபாசமான கருத்து தெரிவித்திருந்த நிலையில்தான் புகார் அளித்தார் honeyrose. பிரபல தொழிலதிபர் பாபி செம்மனூர் தான் அந்த பாலியல் தொல்லை கொடுத்த நபர் என கொச்சியில் நடிகர்கள் சங்கம் மற்றும் எர்ணாகுளம் மத்திய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஏற்கனவே மலையாள திரையுலகில் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது பேசும் பொருளாக இருக்கும் நிலையில் அது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.